விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அடுத்த பறையந்தாங்கல் கிராமம்தான் இந்தியாவிலேயே முன்மாதிரியான கிராமமாக உருவெடுத்து மத்திய அரசின் ISO சான்றிதழும் பெற்றிருக்கிறது. வருமானமே இல்லாம இருந்த கிராமம் தற்போது தன் நிறைவு பெற்ற கிராமமாக உருவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் இளம் தலைவராக இருக்கக்கூடிய இந்த ஊராட்சி தலைவர்.
நம்மளுடைய ஊராட்சியில பிளாஸ்டிக் இல்லாத ஊராட்சியாகவும் தன்னிறைவு பெற்ற ஊராட்சியாகவும் அனைத்து வகையான அடிப்படை வசதிகளையும் நம்மளுடைய ஊராட்சி நிர்வாகம் மிகவும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
அந்த கிராமத்திற்கு ஆந்திராவை சேர்ந்த ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சி அமைப்பு நிறுவனத்தை சேர்ந்த 34க்கும் மேற்பட்டோர் குழுவாக வந்து அந்த கிராமத்தின் செயல்பாடுகளை ஆச்சரியத்தோடு ஆய்வு செய்தனர். பள்ளி கல்லூரி மாணவர்களும் கூட அந்த கிராமத்திற்கு சென்று பல்வேறு ப்ராஜெக்டுகளை செய்து வருகிறார்கள். இளைஞர்கள் பெரும்பாலானோர் பட்ட படிப்பு படிப்பது, அவர்களில் ஒருவருக்கு கூட காவல் நிலையத்தில் ஒரு FIR கூட பதிவாகாதது, நல் ஒழுக்க கல்விகளை நடத்துவது, எந்த ஒரு கெட்ட பழக்கங்களிலும் ஈடுபடாத இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து தங்களது கிராமத்திற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் அவர்களே செய்வது, முன்மாதிரி கிராமமாக உருவாக்க பல்வேறு திட்டங்களை அவர்கள் செயல்படுத்துவது என அந்த கிராமம் இந்தியாவையே தற்போது திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு கிராமமாக உருவெடுத்திருக்கும்.